ஹாய், இது வந்து ஆயுத பூஜை vlog தான். அம்மா வீட்டில் தான் வந்திருக்கு. அம்மா வீட்டுக்கு அங்கே எடுத்த vlog தான் இது. அம்மா வந்து வேப்பிலையும் இந்த மாங்கொத்து எல்லாமே பறிச்சுட்டு வந்து வச்சுருக்காங்க. வாசக்கால்லாம் வந்து அழகாக குங்குமம்லாம் வச்சு வேப்பிலெல்லாம் வச்சு அழகாக வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து துணியெல்லாமே இருந்து சொல்லிட்டு அதெல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய தொட்டி இது, இதில் தான் வந்து தண்ணி, இதில் நிறைய தண்ணி பிடிக்கும். இதில் தண்ணி வந்து மோட்டர் போட்டு எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ தக்காளி வந்து மூணு கிலோ மூன்றரை கிலோ ஐம்பது ரூபான்னு வந்து விற்றுட்டு வந்தாங்க. அது வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் அம்மா வந்து என்னை வந்து பூவெல்லாம் பறிக்க சொன்னாங்க. சரி வந்து ஜாதி மல்லி தான், அதெல்லாம் நான் வந்து பறிச்சுட்டு இருந்தேன். அப்பா பார்த்தீங்கன்னா அவருடைய டூல்ஸ் எல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி அழகாக வந்து இந்த பொட்டெல்லாம் வந்து சூப்பராக வந்து வச்சு வச்சுருந்தாரு. அப்புறம் கரும்பு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இங்கேயே இந்த பொங்கல் முடிஞ்சு அப்போ அந்த டைமில் வந்து நட்டு வச்சுருவாங்க இந்த மாதிரி கரும்பு. அதில் வந்து ஒன்று வந்து நான் கேட்டிருந்தேன், அதனால ஒன்று எடுத்துகிட்டு வந்து சைடில் அந்த இதெல்லாம் இருக்குல்ல கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாங்க. சரி சாமிக்கும் வந்து வச்சு படைக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த வாழை மரமும் வந்து அப்பா கேட்டிருந்தாரு கட்டுறதுக்காக, வண்டியில கட்டலாம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து வாழை மரம் சின்ன சின்ன இதெல்லாம் வந்து வாழைக்கிழெல்லாம் வந்து வெட்டிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் வாழை மரம்லாம் நிறைய வச்சுருக்காங்க அம்மா. அதில் வந்து சின்ன கிளையா பார்த்து வெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து வெட்டி எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத பூஜைலாம் சூப்பராக அவர் வந்து அவர் டூல்ஸ் எல்லாம் நல்லா ரெடி பண்ணி அந்த சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து செம்ம பர்ஃபெக்டாக பண்ணுவார். அவங்க தான் வந்து எல்லாமே வந்து இந்த சாமியோட சாமி கும்பிட்றது ஐட்டம்ஸ் எல்லாமே அவர் தான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி அழகாக பூஜை பண்ணுவார். சூப்பராக பண்ணியிருப்பார் எங்கள் அப்பா. அப்புறம் அந்த கரும்பெல்லாம் சைடில் இருக்கிறதெல்லாம் அம்மா வந்து செதுக்கிட்டு கட் பண்ணி பீஸ் போட்டு கொடுத்தாங்க. சாமிக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதி வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் என் பையன் சும்மாவே இல்லை, அவனை கொஞ்சம் வந்து அந்த தூளியில் போட்டு ஆட்டி தூங்க வச்சுட்டேன். தூங்க வச்சுட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த கரும்பும் வந்து அம்மா வெட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நான் ஒரு கையில் பிடிச்சி ஒன்று சாமிக்கு வச்சுட்டு ஒன்று நான் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வேலையாக அம்மா வந்து கல்லெல்லாம் வந்து சாமிக்கு வந்து அவிச்சு வச்சுட்டாங்க. அப்பா கடைக்கு போயிட்டு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க படைக்கிறதுக்காக. அப்புறம் அவர் வண்டியெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சந்தனம் பொட்டெல்லாமே வந்து வச்சிட்டு இருந்தார். அந்த மா இலை அந்த இதெல்லாம் வந்து வச்சுட்டு அந்த தே வாழை இலை வெட்டி வச்சுருந்தாங்க. அதையுமே எடுத்து எல்லா இடத்துலையும் கட்டிட்டு எல்லா வேலையுமே வந்து அந்த பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு வந்து என் பையனை வச்சு என்னால் எதுவும் பண்ண முடியல. ஸோ அதனால் ஊர்லேருந்து வந்ததுனால ரொம்ப டயர்டாகவும் இருந்தது, வேலை என்னால் பார்க்க முடியல. அழகாக எந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். அழகாக இது எல்லாமே எங்கள் அப்பா தான் வந்து சூப்பராக அந்த சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து நல்லா பண்ணுவார். நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டு படைச்சி வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். இது என் தங்கச்சியுமே வந்திருந்தா. ஸோ வீடே வந்து ரொம்ப கலகல கலன்னு ஒரே சத்தமாக வந்து ஒரே கூட்டமாக இருந்தது. பொரியெல்லாம் இறச்சி ஒரே வந்து சேட்டை பண்ணிட்டு பசங்கள்லாம் அப்படியே வந்து ஜாலியாக போச்சு. ரொம்ப நாள் கழித்து எல்லாருமே வந்து நாங்கள் மீட் பண்ணியிருக்கிறோம், என்னுடைய சிஸ்டர்ஸ்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.